உரிமை களம் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் களத்துல எது சம்பந்தமாக விவாதிக்க போறோம் அப்படின்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு பொருளாதாரம் சார்ந்த ஒரு விடயத்தை தான் நம்ம பதிவு பண்ண போறோம். இது வரைக்கும் யாருமே கண்டுபிடிச்சிக்க மாட்டாங்க, அப்பேற்பட்ட ஒரு மிகப்பெரிய தரவுகள். அது என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுல இந்த பெயிண்ட் கடைகள் இருக்கு தெரியுமா? அந்த பெயிண்ட் கடைகள்ல குறிப்பிட்ட ஒரு கலர் பெயிண்ட் மட்டும் மிஸ்ஸிங், கிடைக்கவே மாட்டேங்குதாமா. திமுக காரங்க நேர கடைக்கு போறாங்களா, அந்த கலர் பெயிண்ட் மட்டும் எனக்கு கொடுங்க அப்படின்ற மாதிரி அந்த கலர் பெயிண்டை மட்டும் வாங்கிட்டு போயிடறாங்களாமா. தமிழ்நாட்டுல அந்த பர்டிகுலர் கலர் மட்டும் எங்கேயுமே இல்லையாமா, அந்த பெயிண்ட் மட்டும் எங்கேயும் கிடைக்கலையாமா. திமுக காரங்க வந்து அந்த அளவுக்கு ஒரு பெயிண்ட் கடைகளுக்கு ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை வந்து ஏத்தி விட்டுருக்காங்க, வழிவகை பண்ணிருக்கிறாங்க. அது என்ன கலர் கேக்குறீங்களா? காவி கலரு. திமுக நோக்கி எவன் கேள்வி கேட்கிறானா உடனே வந்து காவி கலர் பெயிண்டை வாங்கி விட்டு அவன் சங்கி அப்படின்ற மாதிரி முத்திரை குத்தி விட்டுறது. ஆஹ் ஏப்பா நொன்னைங்களா, உங்களுடைய அரசாங்கத்தினுடைய போதாமைகளை நோக்கி யாராவது கேள்வி கேட்டா போதும், உடனே வந்து சங்கி முத்திரை குத்தி விட்டுறது, காவி கலர் பெயிண்ட் வந்து பூசி விட்டுறது. இருபத்தி நாலு மணி நேரம் கையில பெயிண்ட் அப்பாவோட தான் திரிவாங்க போலுக்க. அந்த மாதிரி வேலு மேல தெரு கீழே தெரு சேட்டை காட்டிட்டு நம்ம தெருவுல வந்திருக்கிறான், நாம யாருன்னு காட்டுவான் அப்படின்ற மாதிரி அங்க சங்கி முத்திரை குத்தி இங்க சங்கி முத்திரை குத்தி கடைசியில வந்து எனக்கே சங்கி முத்திரை குத்திட்டாங்க. அந்த மாதிரி ஒரு ஆடியோ ரிலீஸ் ஆயிருக்குது. எனக்கே தெரியல. ஒரு தோழர் எனக்கு கால் பண்ணி, தோழர் உங்களை சங்கின்னு சொல்லியிருக்காங்க தோழர், ஆடியோ ரிலீஸ் ஆயிருக்கு கேளுங்க தோழர் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சோ அந்த மேட்ரு என்ன, அந்த ஆடியோ என்ன, அதற்கு பின்னாடி அரசியல் என்ன, நாம விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டிய தரவுகள் என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பாத்திரலாம். நண்பர் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
ஒண்ணு கிடையாது மக்களே, நம்ம ஹெச் ராஜா இருக்கார் இல்லையா, பிஜேபிக்கு ஹெச் ராஜா, திமுகவுக்கு a rasa. ஆமா, நம்ம a rasa இருக்கார் இல்லையா, நம்ம a rasa என்ன பண்ணாரு, விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் அண்ணன் திருமா அவர்களை ஒரு சாதிய வட்டத்துக்குள்ள சுருக்கும் விதமாக ஒரு பேச்சு பேசினாரு. சோ அந்த வீடியோ பைட்டை நம்ம எடுத்து போட்டு சமூக வலைத்தளங்களை வைரல் பண்ணி விட்டோம். தமிழ்நாடு முழுமைக்கும் மிகப்பெரிய பேசு பொருளா மாறிச்சு. a rasa அவர்களை கண்டித்து குன்னம் தொகுதியை சார்ந்த விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்களும் கூட போராட்டங்கள்ல மேற்கொண்டாங்க. அது மட்டும் கிடையாது, தமிழ்நாடு முழுமைக்கும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் தொடர்ச்சியாக போராட்டம் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. சோ இதனால என்ன பண்ணிருக்காங்கன்னா, நம்ம விசிகா கட்சிக்காரங்க என்ன பண்ணிருக்காங்க, a rasa அவர்களுக்கு டைரக்டா போனை போட்டு நீங்க எப்படி எங்க தலைவரை கேட்க போச்சு அப்படின்ற மாதிரி போனை போட்டிருக்காங்க. போனை எடுத்த நபர் யாருன்னு பார்த்தோம்னா a rasa அவர்களுடைய பேஸ்புக் பேஜினுடைய அட்மின் அவர் பேசியிருக்காரு. சோ அவர் தான் என்ன பண்ணிருக்காருன்னா, நம்மளை வந்து நமக்கு வந்து சங்கி முத்திரை குத்தி இருக்காரு. நாம வந்து பிஜே பிஜேபி கட்சிக்காரனாமா பேசியிருக்காரு. பாவம், அந்த ஆடியோ பிளே பண்றேன், நீங்களே கேளுங்க.
அண்ணா, விழுப்புரம் மாவட்டம் வந்து விக்கிரவாண்டி தொகுதி தொண்டர்பட அமைப்பாளர் பேசுறேண்ணா.
விசிகா விசிகா கட்சியில இருந்து.
சொல்லுங்க சார். சார் சொல்லுங்க சார். சொல்லுங்க சார்.
அண்ணன் கிட்ட கொஞ்சம் பேசணும்ண்ணா, வேற எதுவும் இல்லைண்ணா.
சார் நான் அரசு அது ஃபேஸ்புக் பேஜ் அட்மின் சார். சொல்லுங்க சார்.
இல்ல எப்படின்னா அது மாதிரி நம்ம ஒரு சமூகத்துல வந்து ஜாதி கட்சி தலைவர்னு எப்படின்னா பேசலாம் தலைவர்.
அண்ணா அண்ணா அதே முழுமையான எனக்கும் தோழர் தோழர் அது முழு வீடியோ பாருங்க, ஐந்து ஆறு நிமிட வீடியோ. இது வந்து ஆர்எஸ் காரன் ஒருத்தன் உரிமை களம்னு சொல்லிட்டு இந்த இதெல்லாம் எடுத்தாச்சு. மதுரைக்காரன் அவன் வந்து மூணு நாலு செகண்ட்ல எடுத்து கட் பண்ணி அந்த வீடியோ வைரல் பண்ணி மூணு நாளா அண்ணன் அவர் ரெண்டு பேருமே எவ்வளவு ஒரே மாவட்டத்தை சேர்ந்தவங்க, இரண்டு பேருமே மிகப்பெரிய ஒரே டைம்ல அரசியல் களத்துக்கு வந்தவங்க.
ஏன்னா இப்ப
அப்படி பேசல. நீங்க முழுமையான வீடியோ வீடியோ பாருங்க. மணிப்பூருக்கும் வேங்கைவயலுக்கும் வித்தியாசம் இது பண்ணாங்க. மணிப்பூருக்கு போக தெரிஞ்ச முதலமைச்சர் ஏன் வேங்கைவயல் போலன்னாரு? வேங்கைவயல்ல என்ன நடந்ததுன்னு நமக்கு தெரியும். ஒரே சாதிக்காரன் நம்ம ஜாதிக்காரனே குடிநீர் தொட்டில கலந்து அது மலத்தை கலந்து ஒரு ஒரே ஒருத்த பண்ணது இது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியாம இருக்குது, பிரச்சனை இருக்கு. அதுக்காக அவரு கேள்வி கேட்டாங்க. அப்படிங்கும்போது நீங்க உங்க தரப்புல இருந்து யாரு போனோம்னு கேட்டாங்க. எங்க சைட்ல இருந்து thirumavalavan போனாரு அப்படின்னாரு. அதுல ஒரு இருங்க இருங்க நான் ஏங்க நான் தாங்க அட்மின், நான் தான் வீடியோவை நான் தாங்க போட்டு விட்டேன்.
அப்படி பேசலண்ணா அண்ணன். ஏன்னா இப்ப நான் பேசுறது வந்துண்ணா அண்ணா அண்ணா
அதுல வந்து ஏங்க ஆறு நிமிஷம் வீடியோவை ஆறு செகண்ட்ல கட் பண்ணி போடுறான் அவன். ஒரு பிஜேபி ஆர் எஸ் எஸ்ல ஆர் எஸ் எஸ் காரன்.
அண்ணா ஒரே செகண்ட்னா, இப்ப நான் பேசுறது வந்து விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி தொகுதி தொண்டர்பட அமைப்பாளர் விடுதலை சிறுத்தை கட்சியில இருக்கிறேண்ணா.
சொல்லுங்க. ஐயோ சரி இருக்கட்டும் தோழர், எல்லாமே ஒண்ணு இருக்கிறது இல்ல.
ஏன்னா இப்ப உங்க நம்பர்லாம் என்கிட்ட இருக்குது, அண்ணன் நம்பர் என்கிட்ட இருக்குது, மிகப்பெரிய ஒரு பெருமைண்ணா.
ஏங்க தோழர் அது வந்து இல்லைங்க தோழர், இங்க பாருங்க இரண்டு தோழர் உங்களை மாதிரி எனக்கு நிறைய தோழர்கள் நம்ம vck தோழர்கள் வந்து தோழர் நான் நைட்டு பேசுறேன், கொஞ்சம் ஃபேமிலியோட வெளியே வந்திருக்கேன்.
இத நான் நேத்தே உங்களுக்கு போன் பண்ணிக்கலாம் நினைச்சேன்னா.
நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணோம்னா நாளைக்கு பேசுறேன் உங்களுக்கு. இது வந்து ஒண்ணும் இல்ல, இரண்டு பேருமே ஒரே மாவட்டம் சேர்ந்தவங்க, ஒரே சமகால அரசியல்வாதிகள், மிகப்பெரிய ரெண்டு பேருமே டெல்லி ஆட்டி பிடிக்கிறவங்க.
சரிங்க
அது வந்து அந்த டாக் வந்து தவறா புரிஞ்சுக்கிட்டு இது பண்றாங்க. அவர் வந்து மிகப்பெரிய தலைவர்னு அதுக்கப்புறம் விட்டுருக்காரு. பேசுற உடனே மிகப்பெரிய தலைவர் அப்படின்னு இருக்காரு.
இல்லண்ணா, அவரு ஃபர்ஸ்ட் ஒண்ணு சொன்னாரு பாத்தீங்களா, சாதி தலைவர் thirumavalavan.
சரிங்களா? அது வந்து இப்படி அதுதாங்க அது ஏங்க இப்ப ஏங்க அந்த இதுக்கு சமூக நீதிக்கான தலைவருங்க.
ஏன் இன்னைக்கு சாதி தலைவர் இல்லைங்க, அவர் வந்து சமூகத்தின்
ஏங்க எனக்கு சொல்லுங்க, நான் சொல்றேங்க, சமூக நீதிக்கான தலைவர் அனைவருக்கும் இன்னைக்கு வந்து எல்லா சாதிக்காரங்களும் அதுல தலைவர் அந்த கட்சியில இருக்கிறாங்க. எங்களுக்கு தெரியாது இல்லைங்க, நாங்களும் உங்களை மாதிரி கட்சிக்காரங்க தாங்க. சரிங்களா? அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
உங்களை மாதிரி சொல்ல நம்மள மாதிரி ஒரு கட்சிக்காரன்னு சொல்லுங்க.
அதுதான் அதுதான் நம்மள மாதிரிதான் நம்மள எல்லாம் இந்த பட்டியல் இனத்து வந்து வெளி வெளியில வந்தவங்க தான். சரிங்களா? பட்டியலத்துல ஒரே ஜாதிக்காரன் தான். அதனால வந்து நீங்க தவறா புரிஞ்சுக்காதீங்க.
நானு முந்தா நேத்து இந்த விஷயம் வந்தோடனே நேத்து நான் போன் பண்ணிக்கலான்னு பார்த்தேன்.
ஏங்க அது வைரல் பண்றது இது வந்து தவறா ஒரு சித்தரிச்சு போடுறாங்க. உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. தவறான சித்தரிப்பு இது. சரிங்களா? அது அண்ணனே எழுச்சி தமிழர் நேரா அண்ணன்ட்டு போய் பேசிட்டாரு. சரிங்களா? நேத்தே பேசிட்டாங்க. அது வந்து தவறா சித்தரிச்சு போடுறதுக்கு வந்து அது வேணும்னே உரிமை களம்னு ஒரு சேனல் அவன் பண்ற வேலை இது. சரிங்களா? சரிங்க தோழர், நான் பேசுறேன் உங்களுக்கு.
சரிங்க தோழர், ரொம்ப நன்றி.
ஆடியோ கேட்டீங்களா? அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய போதாமையை நோக்கி யாரு கேள்வி கேட்டாலும் உடனே சங்கி முத்திரை குத்துவது.
நான் என்னுடைய பேஸ்புக் பேஜ்ல ilamperuvazhuthi மதுரைக்காரன் பேரே வச்சிருக்கேன். உடனே நம்ம விசிகா தோழர் கேட்ட கேள்விக்கு வந்து அவர் சொல்றாரு, அதாவது நாங்க கண்டுபிடிச்சிட்டோம், அவர் வந்து மதுரைக்காரன், அவன் அவன் பிஜேபி. ஏய், நான் மதுரைக்காரன்றது ஊருக்கே தெரியும், ஆனா நீங்க என்ன பண்றீங்க, நாங்க கண்டுபிடிச்சிட்டோம், என்னமோ டிடெக்டிவ் ஏஜென்சி வச்சு கண்டுபிடிச்ச மாதிரி அவன் மதுரைக்காரன் நான் கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி உருட்டை உருட்டி இருக்கிறாங்க. அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய போதாமையை நோக்கி யாரு கேள்வி கேட்டாலும் சங்கின்னு சொல்லிடுவீங்களா? சங்கின்னு சொல்லுவீங்களா? ஆணவ படுகொலைக்கு தனிச்சட்டத்தை நான் இயற்றுவேன் அப்படின்ற மாதிரி மாண்புமிகு முதலமைச்சர் என்ன பண்ணாரு, ஒரு வாக்குறுதி கொடுத்தாரு. அந்த வாக்குறுதியை முதலமைச்சர் அவர்கள் நிறைவேற்றினாரா? நிறைவேற்றல. அப்ப ஏன் நீங்க வாக்குறுதி நிறைவேற்றல? அதுக்கு பின்பாக நான் ஆணையம் அமைப்பேன்னு சொல்லி ஆணையம் அமைச்சீங்க. அந்த ஆணையம் கூட கிணத்துல போட்ட கல்லு மாதிரி கணந்துக்கு இருக்குது. ஏன் நீங்க ஆணவ படுகொலைக்கு தனிச்சட்டம் கொண்டு வரவில்லை? கர்நாடகத்துல இருக்கிற காங்கிரஸ் கட்சி என்ன பண்ணிருக்காங்கன்னா, தற்பொழுது வந்து ஆணவ படுகொலைக்கு தனிச்சட்டம் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆனா சமூக நீதி பேசுகின்ற திராவிட முன்னேற்ற கழகம் ஏன் ஆணவ படுகொலைக்கு தனிச்சட்டம் கொண்டு வர முடியவில்லை என்ற கேள்வியை நாங்க கேட்டோம் அப்படின்னா நீங்க சங்கி முத்திரை குத்துவீங்களா? சங்கி முத்திரை குத்துவீங்களா? பஞ்சமி நிலம் அப்படின்னு சொல்லி பஞ்சமி நிலம் இருக்கு தெரியுமா? அந்த பஞ்சமி நிலத்தை மீட்பதற்காக ஒரு ஆணையத்தை அமைச்சாரு நம்ம முத்தமிழறிஞர் கருணாநிதி அவர்கள். ஒரு ஆணையத்தை அமைச்சாரு. அவரு ஆணையத்தை அமைக்கிறாரு. அதற்கு பின்பாக அதிமுக ஆட்சி வருது. அதிமுக ஆட்சி வந்து இந்த பஞ்சமி நிலம் சம்பந்தமாக எந்த விதமான நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை. அதுக்கு பின்பாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல vck நிறுவனர் அண்ணன் திருமா அவர்கள் அந்த ஆணையத்தை, பஞ்சமி நில ஆணையத்தை தொடர வேண்டும் அப்படின்ற மாதிரி கோரிக்கை வச்சாரு. ஆனா அவர் கோரிக்கை வச்சாரு, அவருடைய கோரிக்கையும் கிணத்துல போட்ட கல்லு மாதிரி திமுக போட்டு வச்சிருக்குது. அப்ப நீங்க பஞ்சமி நிலத்தை மீட்பதற்கு என்ன நடவடிக்கை எடுத்தீங்க அப்படின்னு நாங்க கேட்டோம் அப்படின்னா நீங்க சங்கி முத்திரை குத்துவீங்க, சங்கி முத்திரை குத்துவீங்க. எஸ்சி எஸ்டி மக்களுடைய ஐயாயிரத்தி முன்னூத்தி பன்னிரெண்டு கோடி நிதியை வந்து இவங்க திருப்பி அனுப்புனாங்க திமுக அரசாங்கம். ஐயாயிரத்தி முன்னூத்தி பன்னிரெண்டு கோடி. எஸ்சி எஸ்டி மக்கள் இன்னைக்கு எத்தனையோ பேர் எஜுகேஷன் லோன் வாங்கி எஜுகேஷன் லோனை கட்ட முடியாம இருக்கிறாங்க. நகைக்கடன்கள் எத்தனையோ பேர் வாங்கி நகைக்கடனை கட்ட முடியாம இருக்கிறாங்க. அப்ப அந்த மாதிரி கூட அந்த ஐயாயிரத்தி முன்னூத்தி பன்னிரெண்டு கோடியை நீங்க திருப்பி அனுப்பாம அவங்களுடைய கல்வி கடனை ரத்து பண்ண வச்சிருந்திருக்கலாம். எஸ்சி எஸ்டி மக்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி இருக்கலாம். எஸ்சி எஸ்டி மக்களுடைய இருப்பிடங்களை மேம்படுத்தி மேம்படுத்தி இருக்கலாம். எஸ்சி எஸ்டி மக்களுடைய வீடுகளை பராமரித்து கொடுத்திருக்கலாம். இந்த மாதிரி பல வழிகள்ல வந்து எஸ்சி எஸ்டி மக்களுக்காக அந்த நிதியை பயன்படுத்தி இருக்கலாம். ஆனா நீங்க என்ன பண்ணீங்க, ஐயாயிரத்தி முன்னூத்தி பன்னிரெண்டு கோடியை நீங்க வந்து திருப்பி அனுப்புனீங்க. அப்ப இதை நாங்க கேட்டோம் அப்படின்னா நீங்க சங்கி முத்திரை குத்துவீங்க, சங்கி முத்திரை குத்துவீங்க. விழிக்கண் மற்றும் கண்காணிப்பு குழு ஒரு குழு வந்திருக்குது. இந்த குழு வந்து ஆறு மாதத்திற்கு ஒரு முறை கூட்டப்பட வேண்டும். எத்தனை பேருக்கு தெரியுன்றது தெரியல. விழிக்கண் மற்றும் கண்காணிப்பு குழுவை ஆறு மாதத்திற்கு ஒரு முறை கூட்டணும். இந்த குழுவினுடைய தலைவர் யாருன்னு பார்த்தோம்னா அது நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். இந்த குழுவுடைய நோக்கம் என்ன அப்படின்னா ஆறு மாசம் ஒரு கூடுவாங்க. கூட்டி எஸ்சி எஸ்டி மக்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, எஸ்சி எஸ்டி மக்களுடைய பிரச்சனை தீர்ப்பதற்கு என்ன விதமான செயல் திட்டங்களை வகுக்கலாம், எந்தெந்த கேஸ் பெண்டிங்ல இருக்கு, அதனுடைய அதனுடைய ஸ்டேட்டஸ் என்ன, அது விசாரணை போய்க்கு இருக்கா போகவில்லையா, கன்விக்ஷன் ரேட்டிங் என்ன, சோ இது மாதிரி எஸ்சி எஸ்டி மக்களுடைய பிரச்சனை சார்ந்த விடயங்களை விழிக்கண் மற்றும் கண்காணிப்பு குழுவை ஆறு மாதத்துக்கு ஒரு முறை கூட்டி விவாதங்கள் மேற்கொள்ள வேண்டும். அந்த குழுவுடைய தலைவர் நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் முதலமைச்சர் அவர்கள். ஆனா அவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆட்சிக்கு வந்தாரு. நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் ஆட்சிக்கு வந்தாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒரு முறை குழுவை கூட்டினாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ரெண்டு முறை கூட்டிருக்கணும், கூட்டல. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ரெண்டு முறை கூட்டிருக்கணும், கூட்டல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரெண்டு முறை கூட்டிருக்கணும், கூட்டல. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தான் என்ன பண்ணாரு நம்ம மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அந்த குழுவை கூட்டுகின்றார். அந்த குழு கூட்டாரு. ஏறக்குறைய ஒரு மூன்று மூணு வருஷம் கூட்டல, ஆறு முறை கூட்டப்பட்டிருக்க வேண்டும், ஆறு முறை ஆறு முறை கூட்டல. அப்ப ஏங்க நீங்க வந்து குழுவை கூட்டல அப்படின்ற மாதிரி நாங்க கேள்வியை தூக்கி முன்னாடி வச்சோம் அப்படின்னா நாங்க சங்கி, நாங்க பாஜகவுடைய கைக்கூலி, ஆர் எஸ் எஸ் உடைய கைக்கூலி. கொஞ்சம் பெயிண்ட் அப்பால கொஞ்சம் மிச்சம் வைங்கப்பா, மிச்சம் வைங்க. கேட்கிற எல்லாத்தையுமே சங்கி முத்திரை குத்திடுவீங்க. விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் திருமா அவர்கள் வந்து ஒரு கோரிக்கை வச்சாரு. யார்கிட்ட? நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்ட்ட. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சி பொறுப்பை ஏற்ற உடனே கோரிக்கை வச்சாரு. பட்டியல மக்கள் மீது நிகழ்த்தப்படுகின்ற சாதிய வன்கொடுமையை தடுப்பதற்கென்று ஒரு சிறப்பு நுண்ணறிவு பிரிவை திமுக அரசாங்கம் உருவாக்க வேண்டும் ஒரு கோரிக்கை வச்சாரு. யாரு? அண்ணன் திருமா அவர்கள் கோரிக்கை வச்சாரு. அவர் வைத்த கோரிக்கை கிணத்துல போட்ட கல்லு மாதிரி கிடக்குது, கிணத்துல போட்ட கல்லு மாதிரி கிடக்குது. இன்ன வரைக்கும் திமுக அரசாங்கம் எந்த விதமான நடவடிக்கை எடுக்கவில்லை. அனுதினமும் சாதி வெறியாட்டங்கள், அனுதினமும் சாதிய கொலைகள், இந்த மாதிரி பயங்கரமா வந்து இந்த சமுதாயம் சீர்கெட்டு போயிருந்து கொண்டிருக்கின்றது. சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு போய்க்கிருக்குது. அண்ணன் thirumavalavan சொன்ன அந்த கோரிக்கை நிறைவேற்றினீங்க அப்படின்னா அட்லீஸ்ட் ஓரளவுக்காச்சும் நீங்க அந்த சாதிய வன்கொடுமைகளை கட்டுப்படுத்தலாம்லங்க. அப்ப இதெல்லாம் நாங்க வந்து கேள்வி கேட்டோம் அப்படின்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? கேள்வி கேட்கிற எல்லா பேருக்கும் சங்கி முத்திரை இந்தா வாங்கிக்க, சங்கி முத்திரை. வேங்கை வயல்ல வந்து குற்றப்பத்திரிகை தான் வந்து தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா அவங்க தான் குற்றவாளி அப்படின்ற மாதிரி இன்னும் உறுதிப்படுத்தவில்லை. ஆனா திமுகவுக்காரங்க சமூக வலைத்தளங்கள் எல்லா இடங்கள்லுமே இந்த பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தாங்க அக்யூஸ்டு, அவங்க தான் அங்க வந்து இந்த கலந்து விட்டாங்க, மலத்தை கலந்து விட்டாங்க, அவனே கலந்து அவனே குடிக்கிறான் அப்படின்ற மாதிரி ஒரு செய்தியை நீங்க பரப்புறீங்க அப்படின்னா ஒரு சமுதாயத்தையே நீங்க இழிவுபடுத்துறீங்க, சமுதாயத்தை இழிவுபடுத்துறீங்க. அப்ப இதெல்லாம் நாங்க கேட்டோம் அப்படின்னா நீங்க சங்கி சங்கி முத்திரை குத்துவது. ம் இப்ப இதெல்லாம் வந்து எந்த லிஸ்ட்ல சேர்க்கிறதுன்னு தெரியல. சில நொண்ணைங்க வந்து இருப்பாங்க, விசிகா மீது அக்கறை கொண்ட நபர்கள் மாதிரியே சமூக வலைத்தளம் உட்காந்து பேசுவாங்க, யூடியூப் சேனல்ல உட்காந்து பேசுவாங்க, விசிகா மேல அக்கறை இருக்கிற மாதிரியும் எல்லாமே பேசுவாங்க. ஆனா அண்ணன் திருமாவர்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனை என்று வருகின்ற பொழுது வாயை திறக்கவே மாட்டாங்க. இப்ப இப்ப a rasa சொன்ன உடனே யாராச்சும் ஒருத்தர் போடணுமே கண்டன பதிவு, திமுக காரங்க யாராச்சும் ஒருத்தர் போடணுமே கண்டன பதிவு. ஆஹ் திராவிடத்தினுடைய ஒரு மூன்றாம் குரல் துப்பாக்கி அப்படின்னு சொல்லி என்ன சொன்னாரு நம்ம வீரமணி அவர்கள் வந்து பதிவு பண்ணார். யார? விசிகாவா அண்ணன் திருமா அவர்களை. திராவிடத்தினுடைய மூன்றாம் குரல் துப்பாக்கியாக இருந்து கொண்டிருக்கின்ற அண்ணன் திருமா அவர்கள் வந்து a rasa அவர்கள் ஒரு சாதிக்கான தலைவர் சொல்லி முத்திர குத்துறாரு. ஆனா நம்ம வீரமணி அவர்கள் ஒரு கேள்வி கேட்கல. a rasa அவர்களே இப்படி சொல்லலாமா நீங்க? ஒரு கேள்வி கேட்கல.
விளிம்பு நிலை மக்களுக்காக போராடி கொண்டிருக்கின்ற அண்ணன் thirumavalavan சாதி தலைவர். ஆனா ராஜ் கவுண்டர் மாநாடுல போய் பத்தொன்பது தடவை ராஜ் கவுண்டர் ராஜ் கவுண்டர் ராஜ் கவுண்டர் பேரை உச்சரிக்கின்ற நபர்கள் உங்களுக்கு இளம் பெரியார். ரெட்டியார் மாநாடு, செட்டியார் மாநாடு, இசை வேளாண் சங்க மாநாடுகள்ல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர் பெருமக்கள் போய் கலந்துக்கிறாங்க. அவங்க சமூக நீதி சிந்தனை கொண்ட தலைவர்கள். ஆனா அண்ணன் திருமா அவர்கள் ஒரு சாதிய தலைவர். ஜிடி நாயுடுக்கு பாலம் அமைக்கிறீங்க, சாதி பேர்ல ஜிடி நாயுடு அப்படின்னு பாலம் அமைக்கிறீங்க. நீங்க சமூக நீதி கட்சி, ஆனா அண்ணன் திருமா அவர்கள் சாதிய தலைவர். வள்ளிக்கும்மில இந்த சாதிக்கார பையில தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு ஒருத்தர் சத்தியம் வாங்குறாரு போய் கே கே சி பாலு. அவருக்கு நீங்க கலைமாமணி விருது அறிவிக்கிறீங்க. நீங்க ஜனநாயக கட்சி, ஆனா விடுதலை சிறுத்தை கட்சி சாதி கட்சி. நல்லாவா இருக்குது இதெல்லாம்? நல்லாவா இருக்குது? அதனால இந்த மாதிரி போக்குகள் அனைத்தையும் நீங்கள் குறைத்துக் கொள்ள வேண்டும். உள்ளபடி இது போன்ற போக்குகளை நீங்கள் தொடர்ந்து செய்தீர்கள் என்றால் மல்லாக்கப்படுறது எச்சிய துப்பாயம் தெரியுமா? அந்த நிலைமை தான் உங்களுடைய நிலைமை என்பதனை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி செய்ய புரட்சி அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.